அரசு நிகழ்ச்சியா, கட்சி நிகழ்ச்சியா? அவமதிக்கப்பட்ட ஆட்சியர். இதுதான் திராவிட மாடலா? திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியரை பின்வரிசைக்கு தள்ளிவிட்டு முன்னாள் அமைச்சர் நாசர் முன்வரிசையில் அமர்ந்தது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அமைச்சர் பதவியில் இருந்து நீக்கப்பட்ட நாசர் சம்பந்தமே இல்லாமல் அரசு விழாவுக்கு ஆஜராகியுள்ளார். தமிழகம் முழுவதும் எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி என்ற திட்டத்தின் கீழ் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தூய்மையான மற்றும் சுகாதாரமான பள்ளி வளாகங்கள் கட்டமைக்கப்பட்டு வருகின்றன. அதன்படி பூந்தமல்லி பார்வையற்றோர் குறைபாடுடையோர் அரசு பள்ளியில் இத்திட்டத்திற்கான துவக்க விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்ட அமைச்சர்கள், அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தொகுதி சட்டமன்ற உறுப்பினரான கிருஷ்ணசாமி அழைக்கப்பட்ட நிலையில் அவரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். விழா மேடையில் முன்வரிசையில் 6 நாற்காலிகள் போடப்பட்ட நிலையில் அமைச்சர்கள், உயர் அதிகாரிகள் ஆகியோர் அமர்ந்திருந்த நிலையில் விழாவுக்கு சற்றும் சம்பந்தமில்லாத ஆவடி தொகுதி எம்எல்ஏ நாசரும் முன்வரிசையில் அமர வைக்கப்பட்டார். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் பின்வரிசையில் அமர வைக்கப்பட்டு அவமதிக்கப்பட்டார். அரசு நிகழ்ச்சியா, கட்சி நிகழ்ச்சியா என யோசிக்க வைக்கும் வண்ணம் நடைபெற்ற இந்த காட்சிகளால் பொதுமக்கள் முகம் சுளித்தனர். கடந்த மாதம் பூந்தமல்லியில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கரை பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசுவாமி பொதுமக்கள் மத்தியிலேயே கொலை மிரட்டல் விடுத்த சம்பவமும் அரங்கேறியது. மாவட்ட ஆட்சியருக்கே இந்த நிலைமை என்றால் பிற அரசு துறை அதிகாரிகளுக்கு என்ன நிலைமை என நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். அரசு அதிகாரிகளை அவமதிப்பதும் கொலை மிரட்டல் விடுப்பதும் தான் நீங்கள் நடத்தும் ஆட்சியா என விளம்பர அரசை பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
சார் கொஞ்சம் தெரியல அவரு.
உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறோம்.
ஏற்படுத்துகின்ற விதமாக ஒரு 3 நாட்கள், இன்று, நாளை, நாளை மறுநாள் தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய பள்ளி வளாகத்தை எந்த அளவுக்கு நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள், நம்முடைய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் மாணவ செல்வங்களுக்கும் இந்த நல்ல நிகழ்வை மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலில் ப்ரொசீஜர் என்னென்ன செய்ய வேண்டும், மழை பெய்தது என்று சொன்னால் உடனடியாக பள்ளிக்கூடங்கள் திறப்பதற்கு முன்பாக நாம் என்ன செய்ய வேண்டும், பொதுவாக மற்ற நேரங்களில் எப்படிப்பட்ட விழிப்புணர்வை குறிப்பாக.